அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து தோழர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமான ஒரு செய்தி பத்திரிகையில் வந்திருக்கு, அதை தங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடம் எத்தனை அப்படின்னு விவரங்கள் கேட்டு உத்தரவிட்டிருக்காங்க. அந்த மிக முக்கியமான ஒரு செய்தி தான், சரிங்களா? இன்னும் சில மாதங்களில் கொரோனா தீர்வு வந்தவுடன் ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான காலி பணியிட விவரங்களை தற்போதைய அரசு சேகரிக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிகிறது, சரிங்களா? அப்படி தான் பத்திரிகையிலையும் கொடுத்துருக்குறாங்க. அது அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப விவரங்களை சேகரித்து நாளைக்குள் அனுப்பி வைக்க பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. கொரோனா பரவல் காரணமாக பள்ளிக்கல்வி என்பது மாணவர்களுக்கு கேள்விக்குறியாக உள்ளது. தமிழகத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் படிக்கும் பத்தாம் வகுப்பு மற்றும் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்புகள் மட்டுமே நடத்தப்பட்டு வந்து வந்தது. மேலும் ஒன்றாம் வகுப்பு முதல் ப்ளஸ் டூ வரை அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகள் பணியிடங்கள் காலியாக உள்ளது. ஏற்கனவே மூவாயிரம் பணியிடங்கள் காலியாக இருந்த நிலையில் தற்போது மேலும் காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ளது. இதில் இரண்டு ஆண்டுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் ஏழு ஆண்டுகளாக பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படலை. குறிப்பாக இதில் இன்னும் இன்னொரு விஷயம் போட்டிருக்காங்க. மூ மூவாயிரம் காலி பணியிடங்கள் இருந்த நிலையில் தற்போது மேலும் காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ளது. கொரோனா பரவல் முடிவுக்கு வந்தால் பள்ளிகள் திறக்க வாய்ப்புள்ளது. அதற்குள் காலி பணியிடங்களை நிரப்ப புதிதாக பொறுப்பே பொறுப்பு ஏற்றுள்ள தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டு உள்ளது. அதன்படி காலி பணியிடங்களை விவரங்களை நாளைக்குள் அனுப்ப அனுப்பி வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களிடமிருந்து காலி பணியிட விவரங்களை முதன்மை கல்வி அலுவலர்கள் மூலம் பெற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தனியாக கொடுக்கப்பட்டுள்ள படிவங்களை பூர்த்தி செய்து தலைமை ஆசிரியர் கையொப்பத்துடன் நாளைக்குள் முதன் முதன்மை கல்வி அலுவலகத்தில் தனிநபர் மூலம் ஒப்படைக்க வேண்டும். அதன் விவரங்களை இணையதளத்தில் உள்ளீடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? ஏற்கனவே மூவாயிரம் காலி பணியிடம், அதனுடன் இன்னும் காலி பணியிடங்கள் அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களாக தான் விவரங்கள் தான் கேட்டிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் விவரங்கள் வந்து கேட்கப்படலை.
அது பின்னாளில் கேட்கப்பட வாய்ப்புண்டு. இடை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரம்பினா இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் நிரப்ப தான் வேண்டும். சரிங்களா? நிரப்பித்தான் ஆக வேணும். அதனால் வந்து கொரோனா தீர்வுக்கு முன்பாகவே க கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருது. சரிங்களா? இதுதான் பத்திரிகை தகவல். அதற்குண்டான ப்ராசஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டே இருக்கும். நன்றி.